நான் பாட்டு பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடித்த டி எம் சவுந்தரராஜன் அவரை கெஞ்சி கேட்ட எம் எஸ் விஸ்வநாதன் வரிகளை மாற்றி அமைத்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். அதை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே மிக முக்கியமான ஒரு கவிஞராக இருந்தவர் தான் கண்ணதாசன் அவர்கள். காதல் தத்துவம் உள்ளிட்ட பல பாடல்களை எழுதியிருக்கிறார். அதே போல இவர் எழுதாத பாடல்களே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றளவுமே அவருடைய பாடல்களுக்கு தனித்துவம் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் உள்ளிட்ட பல நடிகர்களுக்கு பல காதல் மற்றும் தத்துவ பாடல்களை எழுதியிருக்கிறார். மக்களின் வாழ்க்கைக்கு நெருக்கமான விஷயங்களை தனது பாடல் வரிகள் மூலமாக காட்டியிருக்கிறார் கண்ணதாசன் அப்படின்னே சொல்லலாம். மரணம், சோகம், விரக்தி, நம்பிக்கை என மனிதர்கள் எல்லா உணர்வுகளையும் தனது பாடல்கள் மூலமாகவே பிரதிபலித்திருக்கிறார். சினிமாவில் இயக்குனர் சொல்வது எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலை என்றாலும் சரி, அதற்கு பாடல் எழுதி விடுவாராம் கண்ணதாசன் அவர்கள். அதனால்தான் அறுபதுகளில் முன்னணி பாடலாசிரியராக இருந்திருக்கிறார் நமது கண்ணதாசன். எம்ஜிஆருடன் இவர் மோதல் போக்கை கடைபிடித்ததால் சிவாஜிக்கு பல படங்களில் அதிகமாகவே பாடல் எழுதியிருக்கிறார். கவிஞர் கண்ணதாசனின் தத்துவ பாடல்கள் இப்போதுமே காற்றிலே ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் கண்ணதாசன் பாடல் எழுத அதை டி எம் சவுந்தரராஜன் தனது கம்பீர குரலால் பாட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அதற்கு அற்புதமான நடிப்பை கொடுக்க கருப்பு வெள்ளை சினிமா ரசிகர்களுக்கு மறக்க முடியாத நினைவுகளாகத்தான் இன்று வரைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை எம் எஸ் வி அதாவது எஸ் எஸ் ஆர் நடிக்கும் ஒரு படத்தில் காதல் தோல்வியை அடைந்த ஒருவன் பாடுவது போல ஒரு பாடலுக்கு எம் எஸ் வி டியூன் போட கண்ணதாசன் பாடல் எழுதியிருக்கிறார். அதில் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையிலே சாக வேண்டும் என எழுதியிருக்கிறார். இந்த வரிகளை படித்து பார்த்த டி எம் சவுந்தரராஜன் கடவுளை இப்படி திட்டி எழுதினால் நான் பாட மாட்டேன் என சொல்லிவிட்டாராம். எனவே கண்ணதாசனிடம் சென்ற எம் எஸ் விஸ்வநாதன் காதலில் தோல்வி அடைந்ததால் மனிதன்தான் சாவான், கடவுள் எப்படி சாவார், வரிகளை மாற்றிக் கொடுங்க என கேட்க அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் என்ற என்று மாற்றிக் கொடுத்திருக்கிறார். அதன் பின்புதான் அந்த பாடலை பாடியிருக்கிறாராம் டி எம் சவுந்தரராஜன் அவர்கள். அதாவது ஒரு படத்துடைய பாடல் எழுதுகிறார் நமது கவிஞர் கண்ணதாசன். அந்த பாடலை பாட மறுக்கிறார் சவுந்தரராஜன் அவர்கள். இருந்த போதிலுமே எம் எஸ் விஸ்வநாதன் எப்படியாவது பாடி விடுங்கள் அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்கிறார். இருந்த போதிலும் டி எம் டிஎம்எஸ் பார்த்தீங்க அப்படின்னா பாட முடியாது அப்படின்னு சொல்லாமே நமது எம் எஸ் விஸ்வநாதன் நேரடியாக கண்ணதாசனை தொடர்பு கொண்டு அந்த வரிகளை மாற்ற வேண்டும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையிலே சாக வேண்டும் என எழுதியிருக்கிறார். அதை எம் எஸ் விஸ்வநாதன் தலையிட்டு மறுபடியும் மாற்ற வைத்திருக்கிறார். கடவுள் ஏன் சாக வேண்டும், மனிதன் தான் சாக வேண்டும், கடவுள் எப்படி சாவார் அப்படின்னு சொல்லி மாற்றிக் கொடுங்கள் அப்படின்னு எம் எஸ் விஸ்வநாதன் கேட்க காதலித்து வேதனையிலே வாட வேண்டும் என மாற்றி கொடுத்தாராம் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். அதன் பின்புதான் அந்த பாடலை டி எம் சவுந்தரராஜன் அவர்கள் பாடியிருக்கிறார். கடவுளை இழிவுபடுத்தக்கூடிய வகையிலே நான் பாடல் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடித்ததன் காரணமாகத்தான் அந்த பாடல் வரிகளையே மாற்றி கொடுத்திருக்கிறாராம் நமது கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். ஓகே கைஸ், கவிஞர் கண்ணதாசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.